என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். தேனி மாவட்டம் எண்டாப்புளி ஊராட்சி புதுக்கோட்டை கிராமத்தில் அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று நடைபெற இருந்த கிராம சபை கூட்டமானது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசால் தள்ளி வச்சு 11/10/2025 சனிக்கிழமை அன்று காலை 11 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா எண்டாப்புளி ஊராட்சியில் புதுக்கோட்டை கிராமத்தில் வந்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அந்த பகுதியை சார்ந்த மக்கள், அதாவது அடிப்படை வசதியெல்லாம் பெரும்பான்மையாக வந்து செஞ்சு கொடுக்கல அப்படின்னு, அடிப்படை வசதிகளை வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கிராம சபை கூட்டத்தில் கேட்டதற்கு அங்கே உள்ள திமுக நிர்வாகிகளாக வந்து மிரட்டும் தோணியில் அங்கே கேள்வி கேட்ட எல்லாத்தையும் வந்து மிரட்டியிருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறேன்னு நமக்கு தெரில. அதாவது ஒரு கிராமங்களில் அடிப்படை வசதி இல்லை அப்படின்னா அந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து கோரிக்கையை வைப்பாங்க, அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இது இயல்பான ஒரு விஷயம். இதற்கு அங்கே உள்ள திமுக சார்ந்த நிர்வாகிகள்லாம், திமுக கட்சியை சார்ந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்திலே மிரட்டும் தோணியில் அங்கே உள்ள இளைஞர்களை எல்லாமே வந்து பேசியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்படிலாம் கேட்குறாங்களே அப்படின்னா அந்த கூட்டத்தை கிளச்சிட்டும் இதை வந்து போயிருந்திருக்காங்க. இதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அதாவது ஒரு கிராம சபை கூட்டம் நடக்குது அப்படின்னா எல்லா கிராமங்கள்லையுமே அந்த ஊராட்சியை சார்ந்தவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கலந்துக்குவாங்க. கலந்துக்கிட்டு அவங்களோட கோரிக்கைக்கு இயல்பு தானே. இதற்கு வந்து அங்கே உள்ள இளைஞர்களையும் இங்கே நீ என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு மனு கொடுக்குறவங்களையும் வந்து மிரட்டுறது என்பது வந்து ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எந்த நிலையில் இருக்குது அப்படின்ற இங்கே ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஏன் இந்த மாதிரி ரவுடிசம் பண்ணணும், அட்ராசிட்டி பண்ணணும்னு தெரியலை. ஸோ அதோட காணொலியை வந்து பதிவு செய்கிறேன், பாருங்கள்.
பொதுமக்கள் திசை திரும்பி போயிருக்காங்க. எந்த கோரிக்கையுமே நிறைவேற்றப்படுறதில்ல. எதுக்காக கிராம சபை கூட்டம்? இதை வச்சு கிராமத்துக்கு சம்பந்தப்பட்டது விவாதிக்கணும்ல, எதுவுமே விவாதிக்கிறதில்ல. பூரா கலைஞ்சு போயிடுறது. அட்டன் பண்ண எல்லா கிராம சபை கூட்டத்திலையும் வடையும் டீ கொடுத்து கிளப்பி விட்டுறாங்க. இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா நடக்குதுன்னு நினைச்சோம். இன்னைக்கு இதே வேலையை பார்த்தாங்கன்னா என்ன ஆகும்? இங்க அடிப்படை வசதியே இல்லாம இருக்கு. மழை காலம் வந்துருச்சு. எப்படி அதுக்கு உண்டான ப்ராசஸ்? பெரிய ஊராட்சி சார், 10-20 வருஷமா ஒரு அடிப்படை பிரச்சனையே தீர்க்கப்படாம இருக்குன்னா நாங்க யார்கிட்ட போய் முறையிடுறது? இதை காட்டி நாங்க பெரிய பிரச்சனையை சந்திக்கிறதா? ஜல்ஜீவன் திட்டம் எல்லாம் என்ன ஆச்சு?
அம்மா உட்காருங்கம்மா, உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் போட வேண்டியது இருக்கு. எல்லாரும் உட்காருங்க.
தண்ணி தேங்கி நிக்குதா கீழே மழை பெஞ்சா?
கிராம ஊராட்சியை சேர்ந்த பணிதள பொறுப்பாளர்கள் கிளர்க்குகிட்ட எந்திரிச்சு நிக்கிறீங்க. உட்காருங்க, முத உட்காருங்க. கூட்டத்தை நீங்களே கலைக்காதீங்க. கூட்டத்தை உட்காருங்க, இல்லாட்டி துண்டா போயிருங்க.
ஏன் அப்படி ஆவேசப்படுறீங்க? ஆவேசப்படாதீங்க, ஆவேசப்படாதீங்க. கிராம சபையிலிருந்து நாங்க வெளிநடப்பு செய்யறோம். கிராம சபையிலிருந்து இவங்க எங்களை பேச விடாம தடுக்கிறதுனால ஒட்டுமொத்த பொதுமக்களை வெளிநடப்பு செய்யுங்க. போங்க, வீட்டுக்கு போங்க. கிராம சபை நிறைவடையல.
இக்கூட்டத்துக்கு விடைபெற்ற அனைத்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஊராட்சி மன்ற சார்பாக.
குண்டு அரிசி போடுறதா சொல்றாங்க. ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கிறீங்களா? தீபாவளி நேரம், பண்டிகை காலம், அதனால தீபாவளி நேரத்தில் நல்ல அரிசி போடுங்க. நல்ல அரிசி போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, சரிங்களா? சரி.